ஆனால் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2020 model, single owner, FC insurance எல்லாம் கரண்ட் இருக்குது. ஆப்பில் போட்டு செக் பண்ணி பார்த்துங்கன்னா எல்லாமே நான் ஏசி வண்டி தான். ஆனால் பிளைன் வண்டி, பிளைன் வண்டி 2020. ஆப்பில் போட்டு செக் பண்ணி பாருங்கண்ணா. பார்ட்டி வந்து 14.50 ஃபைனலாக கேட்குறாரு. 14.50. ஐடியா இருந்தால் சொல்லுங்கண்ணா, வாங்கண்ணா வண்டி பார்க்கணும். ஆனால் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2020 model, single owner, FC insurance எல்லாம் கரண்ட் இருக்குது. ஆப்பில் போட்டு செக் பண்ணி பார்த்துங்கன்னா எல்லாமே நான் ஏசி வண்டி தான். ஆனால் பிளைன் வண்டி, பிளைன் வண்டி 2020. ஆப்பில் போட்டு செக் பண்ணி பாருங்கண்ணா. பார்ட்டி வந்து 14.50 ஃபைனலாக கேட்குறாரு. 14.50. ஐடியா இருந்தால் சொல்லுங்கண்ணா, வாங்கண்ணா வண்டி பார்க்கணும்.